ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த சுக்கிர தீப எண்ணெய் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதாவது நான் சுத்தமான செக்கில் ஆட்டுன தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா நான்வெஜ் புழங்காத ஒரு பாத்திரத்தில் நீங்கள் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இந்த பாத்திரத்தில் எப்போவுமே நெய் காய்ச்சறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு ஒரு 50 ரூபாய்க்கு நீங்கள் சம்மங்கி பூ பூக்கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த பூவை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு முருகிற ஸ்டேஜ் வந்ததுக்கு பிறகு ஒரே ஒரு ஜாதிக்காயை ரெண்டாக மட்டும் உடச்சி, தூள் பண்ண வேணாம், ரெண்டாக உடச்சி மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே சேர்த்து சின்னதாக ஒரு 5 கிராம்லேருந்து 10 கிராம் வரைக்கும் பச்சை கற்பூரம் அதையும் எடுத்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் அல்லது முழு ஏலக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே சேர்த்து கொஞ்சம் போல், அதாவது ஒரு 100 ml அளவுக்கு நான் இதில் நெய் சேர்த்துருக்கேன். கடைசியாக மீதமுள்ள அந்த தேங்காயையும் அதோட சேர்த்து லேசாக ஒரு பாதி ஓப்பனில் நம்ம மூடி வச்சுருவோம். இல்லாட்டினா பூச்சி ஏதாவது அதுக்குள்ளே விழுந்துடும். இப்போது ஆறுனதுக்கு பிறகு அதை நல்லா வடிகட்டிட்டு, வடிகட்டும் போது அதில் வந்த அந்த ஜாதிக்காய் உடைச்சது நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ பாட்டிலில் தனியாக அதை மாற்றி வச்சுக்கிறலாம். அந்த ஜாதிக்காயும் சேர்த்து அந்த பாட்டிலே போட்டு அது பர்மனெண்ட்டாக இருக்கட்டும். சரி, இந்த எண்ணெய் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி விளக்குக்கு தினமுமே நம்மளால் நெய் தீபம் ஏற்ற முடியாது. மகாலட்சுமிக்குன்னு நம்ம தனியாக வெள்ளி விளக்கு ஒன்று வச்சுருப்போம். அதில் வெள்ளிக்கிழமை மட்டும் நெய் தீபம் ஏற்றிட்டு மற்ற நாள் எல்லா நாட்களுமே இந்த எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றிக்கிட்டு வரும்போது நெய் தீபம் ஏற்றுன பலன் கண்டிப்பாக 100க்கு 200% உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு மட்டுமே உகந்த இந்த சம்பங்கி எண்ணெய் கடையில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ml 100 ரூபாய்க்கு மேலே இருக்கும். இது உங்களுக்கு கம்மியான செலவாக தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை விசேஷ நாட்கள் தவிர மற்ற எல்லா நாட்களுமே என்னோட வெள்ளி விளக்குக்கு இந்த எண்ணெய் ஊற்றி தான் நான் தீபம் ஏற்றுவேன். இதே மாதிரி பல அரிய தகவல்களோட அடுத்து வர்ற வீடியோஸில் பார்க்கலாம்.